Hello all, welcome back to my channel SaShaa Chats. நான் உங்க மோனிஷா. இன்னைக்கு நம்ம என் பையனோடைய மூணாவது மொட்டை திருத்தணியில வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த vlog தான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை டு திருத்தணி ட்ரெயினில் வந்துட்டோம். ஸோ திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஆட்டோ ஏறி இப்போ நாங்கள் வந்து கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஸோ திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் போல் ஆகுது. ஸோ ஒரு ஆட்டோவில் நமக்கு வந்துட்டு three hundred rupees up and down வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஒருவேளை வந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் வரீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஸ்டாப் பண்ணிடுவாங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ இங்கேருந்து ஆட்டோ எடுத்துட்டு நீங்கள் வந்து மலை மேலே வரைக்கும் உங்களை வந்து ட்ராப் பண்ணிடுவாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து ஓன் வெஹிக்கிளில் இல்லை டூரிஸ்ட் வெஹிக்கிளில் வரீங்க அப்படின்னா மேலேயே வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. ஸோ மேலே நீங்கள் போய் வந்து பார்க் பண்ணிக்கலாம். ஸோ கீழே என்ட்ரன்ஸ்லேருந்து மலை மேலே போகிறதுக்கு ஒரு டென் டு டுவெல் மினிட்ஸ் அந்த மாதிரி தான் ஆகுது. அண்ட் போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா இந்த மலையெல்லாம் வந்து பார்க்கறதுக்கே நேச்சுரலாக ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் அந்த மலைக்கு முன்னாடியே வந்து அந்த கோபுரமும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நம்ம போகிறோம் அப்படின்னா ஒரு ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த பிளேஸு. ஸோ ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக மொட்டை அடிக்கிற இடத்துக்கே வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கோயிலுடைய அடிவாரத்தில் தான் வந்து மொட்டை அடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அந்த ரேசர் பிளேடும் டோக்கனும் வந்து வாங்கிக்கணும். ஸோ பிஃபோர் பிக்சர் வந்து எடுத்திருக்காங்க தம்பியோடது. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த டோக்கன் நம்பர் கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட போய் உட்காந்து நம்ம வந்து மொட்டை அடிச்சுக்கணும். தம்பி ரொம்ப அழுதுட்டான். அவனுக்கு தலையில வந்து கை வச்சாலே பிடிக்காது. ஸோ பயங்கரமா வந்து அழுதான். ஒரு வழியா அவனை கண்ட்ரோல் பண்ணி ஃபோன்ல ரைம்ஸ் எல்லாம் போட்டு காமிச்சு நாங்கள் மொட்டையும் வந்து போட்டுட்டோம். மொட்டை போடுறதுக்கு டோக்கன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃப்ரீ தான். பட் நம்ம குழந்தைங்களுக்கு மொட்டை போடுறதுனால அவங்க வந்து மொட்டை போடுறவங்களுக்கு வந்து நம்ம தரிசனம் மாதிரி ஏதாவது கொடுக்கணும். ஸோ நாங்கள் வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் அவங்க கையில் கொடுத்தோம். ஸோ மொட்டை போட்டு முடிச்சோடனே பார்த்தீங்கன்னா கீழே வந்து குழந்தைங்க குளிப்பாட்டுறதுக்காக சுடு தண்ணி வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஒரு பக்கெட் சுடு தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்னு சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அந்த பக்கெட் தண்ணியும் வந்து வாங்கி தம்பியை குளிப்பாட்டிட்டு நாங்கள் வந்து தம்பியை ட்ரெஸ் பண்ணி ரெடி பண்ணி விட்டாச்சு. ஸோ நம்ம குட்டி முருகர் வந்து அழகாக ரெடி ஆயிட்டாரு.
மெதுவா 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 மெதுவா.
ஸோ மொட்டை போட்டு முடிச்சாச்சு. ஸோ இப்போ வாங்க சாமி கும்பிட்றதுக்காக கோயிலுக்குள்ளே வந்து போகலாம். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மேலே போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். நடந்தே வந்து போயிடலாம். நீங்கள் வந்து ஒரு வேளை கேப்ல இல்லை ஆட்டோவில் வரீங்க அப்படின்னா உங்களை கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே வந்து இறக்கி விட்ருவாங்க. இப்போ நம்ம மொட்டை போடுறதுனால நம்ம வந்து கீழே வந்து இறங்கிட்டோம். பாருங்க, கீழே இருக்கிற என்ட்ரன்ஸ்லேருந்து காவடி எடுத்துட்டு நடந்து போறவங்க கூட இங்கே இருக்காங்க. ஸோ இப்போ வாங்க அப்படியே நம்ம பொறுமையாக நடந்து கோயிலுக்குள்ளே போகலாம்.
நீங்கள் ஒருவேளை உங்களோட ஓன் வெஹிக்கிளில் இல்லை டூரிஸ்ட் வெஹிக்கிளில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்கிங் ஸ்பேஸ் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. இந்த டைமில் வந்து சீசன் டைம் மாதிரி கூட்டம் கோயிலில் இல்லாட்டினாலுமே இந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்துட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ பார்க்கிங் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா நிறையாவே இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுடைய என்ட்ரன்ஸ்க்கு வந்து வந்தாச்சு. இங்கே என்ட்ரன்ஸ்லேயே வந்து நிறைய கடை அதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அண்ட் உள்ளேயே பார்த்தீங்கன்னா பேட்டரி வெஹிக்கிள் கூட வந்து வச்சிருக்காங்க. ஸோ உள்ளே போகிறதுக்காக நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பேட்டரி வெஹிக்கிள் கூட இங்கே இருக்கு. இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்ப குஷி ஆயிடுவாங்க. நிறைய கடையெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தாலே நமக்கு கோயிலுடைய கோபுரம் வந்து அழகாக தெரியுது பார்க்கறதுக்கு. ஸோ நம்ம போகிற வழியிலே ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் வந்து சைடில் ரிமூவ் பண்ணி வச்சுட்டு அப்படியே வாங்க இப்போ நம்ம உள்ளே போகலாம். ஸோ உள்ளே போனோடனே கோயில் வந்து பழனி அளவுக்கு ரொம்ப பெருசு கிடையாது, பார்க்கறதுக்கு சின்னதாக அழகாக இருக்குது. ஸோ ஸ்பெஷல் தரிசனம் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம வந்து டிக்கெட் வாங்கிக்கணும். அண்ட் அதே மாதிரி கோயிலுடைய டைமிங்ஸு எப்போ எந்த டைமில் வந்து இப்போ சிறப்பான பூஜை அதெல்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி போர்டும் வந்து வச்சுருக்காங்க. அதில் வந்து நம்ம டைமிங்ஸ் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம போய் க்யூவில் போய் நின்று நம்ம ஃபாலோ பண்ணி போகலாம். ஸோ இந்த டைமில் கோயிலில் ரொம்ப பெருசாக கூட்டம் இல்லை அப்படின்றனால நாங்கள் வந்து ஃப்ரீ தரிசனம்லேயே வந்து போயிட்டோம். ஸோ ஃப்ரீ தரிசனமே லைன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க. ஸோ அப்படியே ஈஸியாக வந்து சீக்கிரமாக மூவ் ஆன் ஆகிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ரேக் பை ரேக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ லைன் அப் பண்ணி நம்ம வந்து உள்ளே என்டர் ஆகலாம். ஸோ கோயிலுடைய மண்டபம் கிட்ட வந்து வந்துட்டோம். இந்த ஆப்போசிட்ல போகிற லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் தரிசனம், ஹண்ட்ரட் ருபீஸ் தரிசனம். இப்போ நம்ம போகிற லைனுமே நமக்கு முன்னாடி ஒரு ஐம்பது பேர் தான் இருப்பாங்க, அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ நம்மளும் வந்து உள்ள என்ட்ரு ஆயாச்சு. ஸோ கோயிலுடைய சன்னிதானத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன், கேமரா இது எதுவுமே வந்து அலௌட் கிடையாது. ஸோ நம்ம சாமி கும்பிட்டுட்டு வந்து வெளியே வந்துட்டோம். வெளியே வந்தோடனே ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம பிரசாதம் வந்து அங்கே வந்து வாங்கிக்கலாம். ஸோ பே பண்ணி உங்களுக்கு எவ்வளோ பிரசாதம் வேணுமோ நீங்கள் வந்து அங்கே வாங்கிக்கலாம். அண்ட் இப்போ வாங்க நம்ம அப்படியே கோயிலை வந்து ஒரு ரவுண்ட் அடித்து சுற்றி பார்க்கலாம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுடைய பேக் சைடு. இந்த சைடு வந்து குளத்துக்கு போகிற வழி அப்படின்னு சொல்லி போட்டுருந்துச்சு. பட் இங்கே ஆளே இல்லாதனால நாங்கள் அங்கே வந்து போகலை. அண்ட் இந்த ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டிகேப்டாக யாராவது இருக்காங்க, வீல் சேரில் மூவ் ஆகுறாங்கன்னா இந்த வழியாக தான் வந்து நமக்கு உள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. நாங்களும் அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். தம்பியும் வந்து ஸ்பேஸ் ஃப்ரீயாக இருக்கிறனால நல்லா ஜாலியாக வந்து விளையாடிட்டு இருந்தான். ஸோ திருத்தணிக்கு போனாலே யாருமே இதை பண்ணாமல் வரமாட்டாங்க. அந்த பெரிய கோபுரத்துக்கு முன்னாடியே ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி சுற்றி போடுவாங்க. ஸோ ஃபேமிலியாக நின்று நம்ம வந்து சுற்றி போட்டுக்கலாம். பக்கத்துலேயே கடையில் கல்லுப்பு விற்பாங்க. ஸோ அதை வாங்கி கொடுத்து சுற்றி போட்டு அந்த கல்லுப்பை வந்து அந்த கல்லில் உடச்சிட்டு வருவாங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா கேசரி வந்து பிரசாதமாக கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். அதையும் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். So thanks for வாட்சிங். Thank you so much.